அன்பு என்கிற ஒன்றை நாம் நபர்கள் மீது வைக்க வேண்டும், பொருளை பயன்படுத்த வேண்டும். சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ நான் சொல்கிற ஒரு பாயிண்ட் இதுதான், Love people, use money. அதாவது ஜனங்களை நேசியுங்கள், பணங்களை பயன்படுத்துங்கள். பணத்தை பயன்படுத்து, ஜனத்தை நேசி. ஆனால் நமக்கு இப்போ என்ன ஆயிடுதுன்னா, இது கொஞ்சம் மாறிடுது. இது கொஞ்சம் இந்த வேல்யூ சிஸ்டம் மாறிடுது. என்ன மாறிடுது? நம்ம இப்போ மக்கள் என்ன பண்ணிடுறாங்க? பணத்தை நேசிக்கிறாங்க, ஆட்கள் என்ன பண்ணிக்கிறாங்க? பயன்படுத்திக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் மால் ஃபங்க்ஷன். இந்த பைபிள்ல நம்ம வந்து பாவம் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? பாவம்னா என்ன தெரியுமா? It's a malfunction. Sin means the malfunction. அதாவது ஏன் வேதத்திலிருந்து கற்றுக்கணும்? பிபிலிக்கல் வே ஆஃப் prosperity நம்ம ஏன் கற்றுக்கணும்? தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஏன் இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஏன்னா தேவனுடைய வார்த்தை தான் உண்மையான வேல்யூஸை நமக்கு சொல்லித்தரும். பணம் வந்து முக்கியமே இல்லை அப்படின்னு பைபிள் சொல்லலை. பணத்தை விட முக்கியமான ஒன்று இருக்குது, அது மக்கள், ஜனங்கள். So love people, use money. பணத்தை பயன்படுத்தி ஜனங்களை நேசியுங்கள், ஜனங்களை நேசியுங்கள், பணங்களை பயன்படுத்துங்கள். ஆனா பணத்தை நேசித்து ஜனத்தை என்ன பண்ணக்கூடாது? பயன்படுத்த கூடாது. Means abuse. பயன்படுத்துதல்ங்கிற சென்ஸ் என்ன? அவங்கள மிஸ்யூஸ் பண்றதை பத்தி சொல்றேன். ஜனங்கள் நமக்கு தேவை, ஜனங்கள் நமக்கு உதவி செய்வாங்க, அவங்க உதவியை நம்ம கேட்கலாம், நம்ம அவங்களுக்கு உதவி செய்யலாம். அந்த பயன்பாடை பத்தி பேசல. நான் பேசுறது அபியூஸ் பண்றது, பணத்தை முக்கியப்படுத்தி விட்டு ஜனங்களை இது பண்றது. அதை தான் இந்த வசனம் சொல்லுது. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பணம் எல்லா தீமைக்கும் வேற அல்ல. The love of money அப்படின்னா என்ன? லவ்வை மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே, ஜனங்கள் மேலே, ஆண்டவர் மேலே நாம் வைக்க வேண்டிய ஒரு கேரக்டர்ஸ், ஒரு தன்மை. அதை கொண்டு போய் எதில் வைக்கக்கூடாது? பொருட்கள் மேலே வைக்க கூடாது.